அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலை நார்மலாக எல்லாரும் பேசக்கூடிய விஷயங்கள் அல்லாமல் மிக முக்கியமான பல பதிவுகளை நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வீடியோ தமிழக அரசாங்கத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷனை நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு தான் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். இது எந்த மாதிரியான ஒரு வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக இதுவரைக்கும் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு செய்து காத்திருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் அப்படின்னு நம்ம இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, யூபிஎஸ்சி, அப்புறம் ஆசிரியர் தேர்வு வாரியம், TRB, medical recruitment board, MRB, railway recruitment board, அப்புறம் இந்த மாதிரி முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டு, தென் அதே மாதிரி தாட்கோ, இந்த மாதிரி பல தரப்பட்ட தேர்வுகள் எழுதி நம்ம உள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அரசு வேலைவாய்ப்புகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சோம்னா நமக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு 1980 அந்த காலத்தில் முறையாக பதிவு பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ வரைக்கும் பதிவு பண்ணுறாங்க. முதலெல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, படித்து முடித்த அந்த ஸ்கூல்லே நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டு பதிஞ்சுக்கிறலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்ச அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னா அது ஒரு நமக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும், அது ஒரு கேள்விக்குறி தான், ரொம்ப ரேர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த வெளியாகக்கூடிய ஒரு புள்ளிவரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுவரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வேலைவாய்ப்பு அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வேலைவாய்ப்புக்காக பதிவு பண்ணவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா 54,81,564 பேர். இதில் ஆண்கள் எவ்வளோ பேர் அப்படின்னா 25,26,487 பேர். பெண்கள் எவ்வளோ பேர் அப்படின்னா 29,54,792 பேர். மூன்றாம் பாலினத்தவர்கள் 285 பேர். இதில் பெண்கள் தான் அதிகம் ஆண்களை விட. நீங்கள் யோசித்து பாருங்கள், 54 லட்சம் பேர் இது வரைக்கும், 54,81,000 பேர் இது வரைக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னு என்ன அப்படின்னா, 18 வயதுக்கு உட்பட்ட பள்ளி மாணவர்கள் 11,495 பேரும், 19 to 30 வயது வரை உள்ள பலதரப்பட்ட கல்லூரி மாணவர்கள் வந்து 24,12,771 பேரும் இருக்காங்க. அடுத்து 31 முதல் 45 வயது வரை உள்ளவர்கள் 17,21,980 பேர். இது வரைக்கும் விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த 46 ஏஜ்லேருந்து 60 ஏஜ், அதாவது நம்மளுடைய கவர்மெண்ட்டில் ஓய்வு பெறக்கூடிய ஏஜ் வந்து 60 தான். ஸோ 46லேருந்து 60 வயசு வரைக்கும் உள்ள முதிர்வு பெற்ற சீனியாரிட்டியில் உள்ள அவங்க எத்தனை பேர் அப்படின்னா 2,39,391 பேர். இப்போ இதில் இந்த 18 வயது கீழே உள்ளவங்க, 19 to 30 age, 31 to 45 விட்டுறலாம். இந்த 46 to 60 age உள்ளவங்க அவங்களுக்கு இனிமேல் எப்போ வேலை கிடச்சி, அவங்க எப்போ இது பண்ணி, ரொம்ப உண்மையிலே வந்து பாவம். இதில் உண்மையிலே நம்ம வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு ஒரு வேலை கிடைக்கும், இன்னமும் வந்து நீங்கள் வந்து ஒரு ஓஏ வேலைக்கோ இல்லை வந்து ஒரு ஃபீல்டு அசிஸ்டண்ட்டோ இந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை எம்ப்ளாயர் மூலமாக போடுவாங்க அப்படின்னு நம்பிக்கை காலங்கத்தில் இப்போ ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு வேலையையும் வெளியில் விட்டாங்க. அவுட் சோர்சிங் மூலமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கவர்மெண்ட்டு அறிக்கையை விட்டுருக்கு. போன மாதம் நம்மளோட வீடியோ போட்டிருந்தோம். என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி தமிழ்நாடு முனிசிபலில் உள்ள 7,000 சம்திங் போஸ்ட்டில் 1100 வேக்கண்ட்டு காலியாக இருக்குது. அந்த காலி பணியிடம் வந்து நிரப்பப்படாது. மீதி இப்போ உள்ள எல்லா வேக்கண்ட்டும் காலி ஆயிடுச்சுன்னா நாங்கள் அது எல்லாமே வந்து ப்ரைவேட்டில் விட்டுருவோம். இதனால் வந்து ஆண்டுக்கு இவ்வளோ ரூபா வந்து கவர்மெண்ட்டுக்கு லாபம் வரும் போட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி பணியிடங்கள் எல்லாம் அந்த அந்த வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் உள்ள ஒரு குரூப் 4 கீழே லெவலில் உள்ள போஸ்ட் இருக்குது. ஓஏ, ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு. இப்போ முனிசிபாலிட்டினா நம்ம பார்த்தோம் இந்த லைட்டு, தெருவிளக்கு பராமரிப்பாளர், தெருவிளக்கு ஆன் பண்ணுறவர் அப்படின்னு நிறையா போஸ்ட் இருக்குது. லோயர் கடலில் வாட்டர் வந்து ஓப்பன் பண்ணுறவர், இந்த மாதிரி நிறையா இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் வந்து கணக்கு வந்து நிறையா வேக்கு போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட் எல்லாமே இந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணி சீனியாரிட்டியில் உள்ளவங்களுக்கு கொடுத்தா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஏன் இது வந்து எதுக்காக இந்த மாதிரி போகுதுன்னு நமக்கு தெரியலை. இவ்வளவு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. 54,81,564 பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, டிஎன்பிஎஸ்சியில் பிஎஸ்டிஎம்முக்கு இடஒதுக்கீடு தராங்க.
அப்புறம் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு கம்யூனிட்டி வரையாக இடஒதுக்கீடு தராங்க. அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு முறையாக சீனியாரிட்டியை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் ஒரு இடஒதுக்கீடு தரலாம்ல. இப்போ எம்ப்ளாய்மெண்ட்டில் யாரும் பதிலதே இல்லை. நல்லா பாருங்கள், 18க்கு வயது உட்பட்ட பள்ளி மாணவர்கள் 11,495 பேர் தான் இருக்காங்க. 18 வயசுனா 10வது முடித்து பதிஞ்சிருப்பாங்களா அவங்க. 10வது முடித்து பதிவு பண்ணவங்க மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னா 11,000 தான். மொத்த முடிச்சவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க? ஸோ ஒரு அரசு வேலை வாய்ப்பில் அரசு தமிழக அரசாங்கத்தில் உள்ள எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணி காத்திருக்கவங்களுக்கு என்ன தான் அந்த பதிவு பண்ணாலும் அவங்களுக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா ஏமாற்றம் தான். ஸோ இதனால் இந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் பதினால என்ன இருக்குது அப்படின்னு இன்றைக்கி ஒரு 10th முடிச்சு, ஒரு +2 முடிச்சு, ஒரு காலேஜ் முடித்த பசங்கிட்ட விட்ட போய் நான் போய் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சானா, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு என்னென்னா வரப்போகுது போங்கண்ணா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க இருக்காங்க. அதுக்கு இந்த டேட்டா வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்குது. என்ன பதிஞ்சு என்ன ஆக போகுது? டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதி நான் போயிடுறேன், சரி ஓகே, இதில் பதிஞ்சால் மட்டும் என்ன கிடைக்க போகுது? சரி, இதில் பதிஞ்சாலாவதும் அந்த குரூப் 4 லெவலுக்கு கீழே உள்ள போஸ்ட்டாவதும் நம்ம எம்ப்ளாய்மெண்ட் வந்து எடுப்பாங்களா அப்படின்னா தெரியலை. ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டை வந்து இப்போ வரப்போகிற கிராம ஊராட்சி செயலாளர் போஸ்ட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா, கிராம உதவியாளர் போஸ்டெல்லாம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக தான் போடணும் நான் எப்படி பார்த்தா. ஆனால் அவங்க எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக போகிறவங்களாம் நமக்கு தெரியாது. எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக இன்றைக்கி கிராமத்தில் உள்ள கிராம உதவியாளர் பணியிடம் 2200 வேக்கண்ட் இருக்குது. மொத்தம் 5000 சம்திங் வேக்கண்ட் இருக்குது. அதில் வந்து முதல் கட்டமாக 3 ஆண்டுகளுக்கு மேலே காலியாக உள்ள வேக்கண்ட்டு 2290 வேக்கண்ட் இருக்குது. அந்த வேக்கண்ட்டெல்லாம் இந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு சீனியாரிட்டியை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எஞ்சிய காலமாவது ஒரு அரசு வேலையில் அவங்க பணிபுரியக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இவ்வளவு நாளாக நம்ம இந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணி அவங்க ப்ராப்பராக 10th 12த்துக்கு அப்புறம் ஒவ்வொரு 3 இயர்ஸுக்கு கூட அதை விடாமல் பதிவு மூப்பு பண்ணிட்டே வராங்களே சீனியாரிட்டி அடிப்படையில், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும், இதெல்லாம் நான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ எதுவுமே இல்லைன்னா எதுக்காக எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணணுங்கிறது தான் பல பேருடைய கேள்வி. ஸோ நீங்கள் வீடியோவை பாருங்கள், உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் இதை கமெண்ட்டில் பண்ணுங்கள், அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. இது வந்து டேட்டா ஃப்ரம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணவங்க எவ்வளோ பேர், அதில் ஆண்கள் பெண்கள் அப்புறம் மூன்றாம் பாலினத்தவர்கள். இது வந்து ஒரு டேட்டா தான். இது ஒவ்வொரு வருஷமும் கூடும், சீனியாரிட்டி ஃபாலோ பண்ணாதவங்களுடைய லிஸ்ட்டு குறையும், இது இருக்குது. இப்போ இது வந்து இப்போ கரண்ட்டில் உள்ளவங்க இதுவே பதிஞ்சு சீனியாரிட்டியை ப்ராப்பராக ஃபாலோ பண்ண விட்டுருப்பாங்களே, அட போங்கடா அப்படின்ட்டு ஒவ்வொரு 3 இயர்ஸ் கூட வந்து அதை வந்து ரினிவல் பண்ணணும். ரினிவல் பண்ணால் விட்டவங்க எண்ணிக்கை எவ்வளோ நமக்கு தெரியாது.
ஸோ பதிவு செஞ்சவங்க எண்ணிக்கை மட்டும்தான் 54,81,564 பேர். ஒரு இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒருத்தவங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணி காத்திருக்காங்க. அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நமக்கு தெரியாது. சரி, பார்ப்போம். Thank you.